சிட்டியின் சிறுகதைகள் பற்றி நரசையா அவர்களின் முன்னுரை. சிட்டியின் சிறுகதைகள் முக்கியமாக மணிக்கொடி, கலைமகள், சுதேசமித்ரன், வாரப்பதிப்பு போன்ற சஞ்சிகைகளில் வந்தவையே. அவற்றில் பல அவர் அன்றைய தமது சக எழுத்தாளர்களின் கதைகளில் கூறப்பட்ட கருத்துக்களின் மாற்று கருத்துக்களை அடிப்படையாக கொண்டவையாகவே இருந்தன. ஆகையால் அன்றைய சமுதாயத்தின் உணர்வுகளை அவரவர்கள் தெரிந்து கொண்ட அறிவு சார்ந்தவையாகவே இருந்தன. அவ்வெழுத்தாளர்களில் பலர் நன்கு ஆங்கிலம் கற்றவர்கள், ஆங்கில இலக்கியத்தையும் அன்றைய நிலவரங்களின்படி அறிந்தவர்கள். சிட்டி அக்குழுவில் ஒரு போற்றப்பட்டவராக இருந்ததன் காரணம் அவர் அடிப்படையில் ஒரு விமர்சகர். அதேபோல் ஆங்கில இலக்கிய விமர்சனங்களையும் நன்கு படித்திருந்தவராக இருந்தார். அவரது கூர்மையான அறிவும் நகைச்சுவையும் அவருக்கு சிறந்த உறுதுணைகளாக இருந்தன. அக்காலத்து எழுத்தாளர்களின் சிறந்த மாற்று கருத்து கதைகளில் முக்கியமானவை கூப்பாராவின் கனகாம்பரம், சிட்டியின் அந்திமந்தாரை, தி ஜானகிராமனின் மறதிக்கு சிட்டியின் வழியில் வந்தவளுமாகும். ஆகையால் அன்றைய நிலையில் நல்ல ஆரோக்கியமான விவாத முறை தமிழ் சிறுகதைகளில் அமைந்திருந்தன. அவ்வாறு எழுதும் போதும் அவர்கள் சற்றும் மற்ற எழுத்தாளர்கள் மனம் நோகுமாறு எழுதியதில்லை. ஆகையால் சிறந்த கருத்து பரிமாற்றமும் சிறுகதைகள் மூலமாக ஏற்பட்டன. தவிரவும் அவர்களுள் ஒற்றுமையும் இருந்தது. உதாரணமாக கூப்பாரா பொறாமை என்ற தலைப்பில் எழுதிய கதையின் தலைப்பை சிட்டி ஆற்றாமை என்று மாற்றினார் என்று அவர்கள் கடித தொடர்பு மூலம் நான் அறிந்தது. சிட்டி கூறுவது போல மணிக்கொடியும் அதே காலகட்டத்தில் வந்த கலைமகள் போன்ற மாத பத்திரிகைகளும் இலக்கிய வகையில் சிறுகதைக்கு இடம் கொடுத்த போது அந்த வடிவத்தை கையாண்ட படைப்பாளிகள் பெரும்பாலும் கலை அம்சத்தையே முக்கியமாக கருதினார்கள். என்னை பொறுத்தவரையில் இத்தொகுப்பில் இடம்பெறாத தாழை பூத்தது என்ற சிறுகதை ஐரோப்பியர்களால் விவரிக்கப்படும் அவந்த் கார்டே ரகத்தை சேர்ந்தது. தமிழில் அதுபோன்ற கதைகள் சொற்பமே. கைகாட்டி என்ற கதையில் வரும் கைகாட்டி கூலிக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடக்கும் விவாதம் சமுதாயத்தின் அன்றைய நிலையை நன்றாக விளக்குவது மட்டுமன்றி மிக நுணுக்கமான இரு மனிதர்கள் இடையேயான ஒரு சொந்த பிரச்சனையை சிறந்த முறையில் சொல்கிறது. கைகாட்டியும் இத்தொகுப்பில் இல்லாத கதை. சிட்டியின் கதைகள் அக்காலத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் இன்றைய சமூக கோட்பாடுகளுக்கும் நிலைக்கும் ஏற்றவையே ஆகும். ஆகையால் அவை சிரஞ்சீவித்தனம் பெற்றுவிடுகின்றன. சிட்டி சிறுகதைகள் பற்றி சொல்லிய கருத்து அவரும் சிவபாத சுந்தரமும் சேர்ந்து எழுதிய நூலில் இங்கு எடுத்துரைப்பது பொருந்தும். பரம்பரையாக கதை சொல்லும் பழக்கத்தை தன்னுள் கொண்டிருக்கும் தமிழ் மரபில் சிறுகதையின் தோற்றம் சம்பிரதாயங்களை எதிர்த்து புதிய வழிகள் வகுப்பதிலும் உதவி இருக்கிறது. இவ்வகையில் ஆரம்பகால சிறுகதை எழுத்தாளர்கள் ஏற்கனவே கோடிட்டு காட்டிய புரட்சி போக்குகளை இன்றைய இளம் தலைமுறையினர் பயனுள்ள முறையில் கிரகித்து கொண்டு தம்முடைய நோக்கில் சமுதாயத்தின் உறுப்பினனான தனி மனிதனின் உணர்ச்சிகளை கதைகளில் பிரதிபலிப்பதில் வெற்றி கண்டுள்ளனர். ஆகையால் சிட்டி மாறி வரும் சமுதாய உணர்வுகளையும் எழுத்தாளர்களையும் சிறந்த முறையில் இனம் கண்டார் என்பதும் தெளிவாகிறது.
அந்திமந்தாரை. பட்டாபி பதில் இல்லை. ஒரு வினாடி மீண்டும் ஒரு முறை அழைத்தான் சேஷாத்ரி. பட்டாபி உள்ளே இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஜன்னல் கதவு திறந்திருந்தது. அதுதான் பட்டாபி ஆபீஸிலிருந்து வந்துவிட்டான் என்பதற்கு அடையாளம். இருந்தால் பதில் சொல்லாமல் இருப்பானா? ஒருவேளை உள்ளே காப்பி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறானோ என்று நினைத்து கொண்டே சேஷாத்ரி சிறிது தயங்கிய வண்ணம் படிகளிலே ஓரமாய் மூடியிருந்த கதவை திறந்தான். சட்டென பின்வாங்கினான். நேர் எதிர் முற்றத்திலே பாத்திரங்களை தேய்த்து கொண்டிருந்த காமாட்சி அவசரமாய் எழுந்து நின்று முழங்கையால் புடவையின் மேல்பாகத்தை சரியாய் தள்ளி அமைத்துக் கொண்டாள். பட்டாபி வரவில்லையா இன்னும் என்றான் சேஷாத்ரி ஒரு வினாடி தயங்கிய பின். காமாட்சி கையில் இருந்த பாத்திரத்தை பார்த்தாள். அவளுடைய உதடுகள் அசைந்தது போல் தெரிந்தன. ஆனால் பதில் இல்லை. மறு நிமிஷம் சேஷாத்ரி கீழே இறங்கி போய்விட்டான். கொஞ்ச தூரம் சென்றதும் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. எப்பொழுது வருவான் என்று கேட்காமல் போனோமே, வந்தால் ஆற்றங்கரையில் பார்க்க சொல்லியிருக்கிறாமே என்று நினைத்தான். ஆயினும் பதில் சொல்வதற்கு சங்கோஜப்பட்ட காமாட்சியை இன்னும் கஷ்டப்படுத்த அவன் மனம் இணங்கவில்லை. நான் அவனை கேட்டது கூட தப்பு என்று நினைத்தான். பட்டாபிராமனின் மனைவியை முதன் முதலில் அப்பொழுதுதான் பார்க்க நேரிட்டதால் புது மனிதனாகிய அவளிடம் அவள் பதில் சொல்ல தயங்கியது இயற்கைதான் என்று அவனுக்கு புலப்பட்டது. சேஷாத்ரி போன கால் மணி நேரத்தில் பட்டாபிராமன் கடையிலிருந்து நெய்யும் சில சாமான்களும் வாங்கி கொண்டு வந்தான். அவற்றை உள்ளே எடுத்து வைக்கும்போது காமாட்சி, கடுகு மறந்து போய்விட்டேளா என்றாள். கடுகு சொன்னாயா என்றான் பட்டாபிராமன் சில்லறையை கணக்கு பார்த்து கொண்டே. நான் தான் 3 தரம் சொன்னேனே, கடுகு இல்லாம என்ன பண்றது? பொய்யெல்லாம் சொல்லாத, நான் போனப்புறம் கடுகு ஞாபகம் வந்திருக்கும். ஆமா, பொய் சொல்றா உங்ககிட்ட வந்து, எங்கேயோ நினைச்சுட்டு இருந்தா சொல்றது காதுல விழுமா? அடே அப்பா, கோபம் வந்துட்டா போல இருக்கே, உன்னையே தான் நினைச்சுட்டு இருந்தேன், தப்புதான், மன்னிக்கணும் என்றான் பட்டாபி பரிகாசமாக. போரும், மறந்து போயிட்டா கேலி என்ன வந்தது என்று பாதி வெட்கத்துடனும் பாதி சந்தோஷத்துடனும் சொல்லிக்கொண்டே காமாட்சி சர்க்கரை பொட்டலத்தை அவிழ்த்து ஒரு புட்டியில் சர்க்கரையை போட்டுக்கொண்டே இருந்தாள். சரியம்மா, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ காஃபி உண்டா இல்லையா? தோ வந்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டு காமாட்சி சர்க்கரை புட்டியை எடுத்துக்கொண்டு சமையலறைக்கு போனாள்.
சேஷாத்ரி ஆற்றங்கரை மணலில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். ஆங்காங்கே பையன்கள் விளையாடிக் கொண்டும் ஓடிக்கொண்டும் இருந்தனர். பெண்கள் ஓடு கால்களிலிருந்து தண்ணீர் எடுத்துச் சென்று கொண்டிருந்தனர். பாலத்தில் ஒரு கூட்ஸ் வண்டி முடிவே கிடையாதோ என்று தோன்றும்படி மெதுவாக சென்று கொண்டிருந்தது. சேஷாத்ரிக்கு பட்டாபியை சந்திக்க முடியவில்லையே என்று கொஞ்சம் வருத்தம்தான். அவன் தல்லாகுளத்தில் மதுரை ஜில்லா போர்டு ஆபீஸில் வேலை பார்த்து வந்தான். பட்டாபி சேதுபதி ஹைஸ்கூலில் ஒரு உபாத்தியாராக இருந்தான். இருவரும் சந்தித்து 6 மாதம்தான் ஆகிறது என்றாலும் நேசம் முற்றிவிட்டது. தினந்தோறும் ஆற்று மணலில் சந்திப்பது அவர்கள் வழக்கம். இரவு 7 மணி வரையில் பேசிக் கொண்டிருப்பார்கள். சேஷாத்ரி தல்லாகுளத்திலேயே ரூம் வைத்துக் கொண்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தான். பட்டாபியும் சேஷாத்ரி அவனை சந்தித்தது முதல் ஹோட்டலில் தான் சாப்பிட்டு வந்தான். பட்டாபியின் மனைவி வரப்போகிறாள் என்று குடித்தனம் வைப்பதற்காக சேஷாத்ரியும் அவனும் வீடு பார்த்தார்கள். தன் மனைவி வந்து ஒரு வாரமாக பட்டாபிக்கு சேஷாத்ரியை சந்திக்க முடியவில்லை. சேஷாத்ரிக்கும் ஆபீஸில் வேலை அதிகமாய் இருந்ததால் வர சரிப்படவில்லை. இன்றுதான் ஒரு விதமாக காகிதங்களை எல்லாம் மூட்டை கட்டி போட்டுவிட்டு புறப்பட்டான். 3 நாளைக்கு முன்பே சேஷாத்ரி வீட்டுக்கு வரும்படி பட்டாபி சொல்லி அனுப்பியிருந்தான். இன்று தவறினால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரையில் பட்டாபியை சந்திக்க சேஷாத்ரிக்கு சௌகரியப்படாது. சேஷாத்ரி பிரம்மச்சாரிதான். பட்டாபியை பற்றி நினைக்கும் போது அவனுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி இயற்கையாய் எண்ணங்கள் எழுந்தன. காமாட்சி அவ்வளவு கர்நாடகமான பெண், பதில் கூட சொல்ல மாட்டாள் என்று சேஷாத்ரி நினைக்கவே இல்லை. ஒருவேளை வேண்டுமென்றே பேசாமல் இருந்திருப்பாளோ என்று கூட சேஷாத்ரி நினைத்தான். பட்டாபியை சந்திக்க தனக்கிருந்த ஆவலில் அவனுக்கு அம்மாதிரி பட்டது. ஆனால் உடனே தன்னுடைய நியாயமற்ற மனப்பான்மையை அவனுக்கு தெரிந்தது. புதிதாக குடித்தனம் வைத்திருக்கும் போது ஒரு இளம் பெண் தன் கணவன் நண்பர்களோடு காலம் கழிப்பதை விட தன்னருகில் இருக்க வேண்டும் என்று நினைப்பது இயற்கைதானே. ஆகவே காமாட்சி வேண்டுமென்றே பேசாமல் இருந்தாலும் அதில் தப்பு ஒன்றும் இல்லை என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டான். உண்மையில் தன்னோடு அப்பெண் பேசாதது தன்னுடைய சுய மதிப்பை பாதித்து விட்டது என்பது மாத்திரம் சேஷாத்ரிக்கு தோன்றவே இல்லை. பட்டாபி பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் மனைவி மூலம் தன் வரவை பற்றி கேள்விப்படுவான். வழக்கம் போல் தன்னை சந்திக்க ஆற்றங்கரைக்கே வருவான் என்று சமாதானப்படுத்தி கொண்டு சேஷாத்ரி மணலில் உட்கார்ந்தான். பட்டாபிக்கு காப்பி ஆற்றி கொடுத்துவிட்டு காமாட்சி கடிகாரத்தை பார்த்தாள். மணி 5:30க்கு மேல் ஆகியிருந்தது. புன்முறுவலை வரவேற்றுக் கொண்டு கொஞ்சமாக பேசத் தொடங்கினாள். வெளியில போக போறேளா? ஏன்? இல்ல கேட்டேன். கடுகு வாங்கிட்டு வரணுமோ? ஆமா, கத்திரிக்காய் வேணும். கேட்டா ஒருவேளை நீயும் வரலாம்னு எண்ணமோ என்று குறும்பாக கேட்டான் பட்டாபி. காமாட்சிக்கு முதலில் சந்தோஷம், பிறகு கேட்டது பரிகாசம் என்று தெரிந்ததும் ஏமாற்றம். ஆம், போறப்பெல்லாம் ரொம்ப அழைச்சிண்டு போறேளோ இல்லையோ, வந்து ஒரு வாரமாகல, அதுக்குள்ள சண்டைய ஆரம்பிச்சிட்டேன். நீ கேட்டுதான் அழைச்சின்னு போகாம இருந்துட்டேனா? உங்களுக்கு இஷ்டம் இல்லாத போது நான் கேட்கணுமாக்கும். உங்களுக்குத்தான் ஏதாவது வேலை இருந்துட்டே இருக்கே. சாயங்கால வேளையில எப்ப பார்த்தாலும் சிநேகிதன் என்று பாசாங்கு கோபத்துடன் சொல்லிக்கொண்டே காமாட்சி காப்பி டம்ளரை எடுத்துக்கொண்டு உள்ளே போனாள். ஏதேது ரொம்ப கோபம் வரா போல இருக்கே, அதுவும் பாவம் என் சிநேகிதா மேல. யாராவது சிநேகிதன் வந்தா கூட விரட்டிடுவ போல இருக்கே. பார்க்க போனா என் சிநேகிதா என்ன சொல்றா தெரியுமா? நீ வந்துட்டா நான் அவளை மறந்துடுவேன்னு முந்தியே பரிகாசம் பண்ணிட்டு இருந்தா என்று சொல்லிக்கொண்டே நாற்காலியிலிருந்து எழுந்தான் பட்டாபி. ஆம், இப்போ என்னோடு தானே சினிமாவுக்கும் டிராமாவுக்கும் போறேள், சொல்ல மாட்டேளோ என்று முணுமுணுத்தாள் காமாட்சி. பட்டாபி சிரித்து விட்டான். ஓஹோ, சினிமாவுக்கு போகணும்னா இவ்வளவு தூரம் பேசின என்று சொல்லிக்கொண்டே உள்ளே போனான். உட்கார்ந்த வண்ணம் அடுப்பருகில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்த காமாட்சி எழுந்து நின்றாள். மனதிற்குள் மீண்டும் சந்தோஷம். நாம் சினிமாவுக்கு போகணும்னு சொன்னேனா என்று தன் அழகிய நெற்றி சுருங்க கொஞ்சினாள். அதுக்காகத்தானே இத்தனை கேள்வி போட்ட? நேற்று முழுதும் சினிமாவை பற்றித்தானே எதிர்த்தாத்த அம்மாமி கிட்ட பேசிட்டு இருந்த? ஒண்ணும் இல்லை, அந்த மாமி போயிருந்தாளாம், கதையை சொல்லிட்டு இருந்தா. கதை பூராவும் தெரியுமோ இல்லையோ, பின்ன சினிமாவுக்கு போக வேண்டியது இல்லையே. காமாட்சிக்கு திரும்பவும் ஏமாற்றம். என்னை அழைச்சிட்டு போக இஷ்டம் இல்லாட்டா இப்படியெல்லாம் தர்க்கம் பண்ணணுமாக்கும்? நான் கேட்டேன்னா இப்போ? பின்ன நீ வரலையா? 7 மணி ஆட்டத்துக்கு போகலாம்னு இருக்கேன். தன் பக்கம் வெற்றி என்பது காமாட்சிக்கு இப்பொழுது நிச்சயமாகிவிட்டது. சந்தோஷமும் பரிகாசமும் கலந்து தோன்ற, நான் எதுக்காக யாராவது சிநேகிதா வருவா, நான் வந்ததுனால அவளோட போக முடியலன்னு சொல்றதுக்கா? நான் சினிமாவே பார்த்ததில்லையா, அதிசயம் என்று சொல்லிவிட்டு வேலையில் ஈடுபடுவதைப் போல் இரும்படுப்பை மூட்டப் போனாள். மணி 6:45 இருக்கும். சேஷாத்ரி ஆற்று மணலை விட்டு புறப்பட்டான். அன்று கொஞ்சம் தமாஷாக காலம் கழிக்கலாம் என்று வந்தும் நண்பனை சந்திக்க முடியாததால் ஏமாற்றமும் மந்தமும் அதிகரித்தது. மெல்ல தல்லாகுளத்தை நோக்கி நடந்தான். திடீரென்று மனதில் ஏதோ யோசனை தோன்ற ஊர் பக்கம் திரும்பி வேகமாக சென்றான். சினிமா முடிந்து கூட்டம் கலைந்து கொண்டிருந்தது. பட்டாபி ஓரத்தில் காமாட்சியுடன் ஒதுங்கி நின்று கூட்டம் முழுவதும் போகும் வரை காத்திருந்தான். காமாட்சியின் முகத்தில் பிரகாசம். கணவனோடு சந்தோஷமாக சினிமா சென்ற வெற்றியுடன் அவளுடைய சந்தோஷம் அதிகரித்தது. கூட்டம் மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. பட்டாபி குறிப்பற்ற பார்வையுடன் கூட்டத்தினரை பார்த்து கொண்டிருந்தான். சட்டென்று 2 அடி முன் சென்று தலை நிமிர்ந்து பார்த்தான். கூட்டமெல்லாம் போகட்டுமே என்றாள் காமாட்சி. இல்லை, யாரோ போராப்புல இருந்தது, அதான் பார்த்தேன் என்று கூட்டத்தை மீண்டும் பார்வையால் அலசி பார்த்தான். அவன் எதிர்பார்த்தபடி ஒருவரும் கூட்டத்தில் இருந்ததாக தெரியவில்லை. கூட்டம் கலைந்த பின் இருவரும் ஒரு ஜட்கா அமர்த்தி கொண்டு புறப்பட்டார்கள். வண்டி சிறிது தூரம் சென்று ஒரு தெருவில் திரும்பும் சமயத்தில் பட்டாபி திடீரென்று தூரத்தில் பார்த்து கைத்தட்டினான். வண்டியை நிறுத்தச் சொன்னான். வண்டிக்காரன் அவனுடைய சொற்படி நிறுத்துவதற்குள் வண்டி கொஞ்ச தூரம் சென்று விட்டது. பட்டாபி இறங்க போனான். அதற்குள் தான் கைத்தட்டி அழைத்த பேர்வழி தெருக்கோடியில் திரும்பி மறைந்து விட்டதை பார்த்து மீண்டும் வண்டியில் ஏறிக்கொண்டான். யாரது என்றாள் காமாட்சி. சினிமாவுக்கு போக வந்தவன் வீட்டுக்கு வராமல் போயிருக்கிறான் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு பட்டாபி காமாட்சியின் கேள்விக்கு பதிலாக ஒரு சிநேகிதன் என்றான். அவரையா சினிமாவில் தேடினள்? வீட்டுக்கு வருவான்னு இருந்தேன், ரொம்ப நாளா வரவில்லையே இவன் என்று மெதுவாக சொல்லிக் கொண்டான். உங்களோட போட்டோவில் நிற்கிறாரே அவரா? தல்லாகுளத்துல இருக்கிறதா சொன்னேளே, என்னை பார்க்கவில்லையா என்ன? வெளியில போற வரைக்கும் இவன் சினிமாவில இருப்பதை நான் பார்க்கவில்லையே. கூட்டம் கலைகிற போதே நான் கூப்பிட்டிருக்கணும். ஆமா, சேஷாத்ரி தான் என்றான். கடைசியில் அவளுடைய கேள்விக்கு பதிலாக, ஐயோ மறந்தே போயிட்டேன், நீங்க கடைக்கு போயிட்டு வரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னதான் அவர் வந்துட்டு போனார். வீட்டுக்கு வந்திருந்தானா? நான் வந்துருவேன்னு சொன்னாயா? நான் எப்படி சொல்றது, 2 தரம் கூப்பிட்டார், இருக்க சொல்லலாம்னு பார்த்தேன், பேசுறதுக்கு வெட்கமா இருந்தது, அதுக்குள்ள போயிட்டார். பட்டாபிராமனுக்கு கோபம் வந்துவிட்டது. சினிமாவுக்கு போறதுக்கு வெட்கம் இல்லையோ? அவன் எப்போ வருவான்னு நான் ஒரு வாரமா காத்துட்டு இருக்கேன். நீங்க வந்த உடனே சொல்லணும்னு இருந்தேன், மறந்து. ஆம், அதுக்குள்ள சினிமா முக்கியமா போய்விட்டது. இப்பவே ஆரம்பிச்சிட்டியோ இல்லையோ வீட்டுக்கு வராள விரட்டுறதுக்கு? நீங்களும் ஒன்னும் சொல்லிட்டு போகல. சொல்லணுமோ, மறந்து போயிடுத்தா, மனசுல ஏதாவது நல்லெண்ணம் இருந்தா தானே என்று கடுமையாக சொல்லிவிட்டு பட்டாபி மௌனம் சாதித்தான். காமாட்சிக்கு அழுகை வந்துவிட்டது. வண்டி வீடு போய் சேரும் வரை இருவரும் பேசவில்லை. இருவரும் வண்டியை விட்டு இறங்கியதும் பட்டாபி வண்டிக்காரனுக்கு கூலி கொடுக்கும் போதுதான் அவனுடைய கோபத்தின் வேகம் தெரிந்தது. ஜட்கா வண்டிக்காரர்கள் வழக்கம் தவறாமல் வண்டிக்காரன் கூலி வாங்கி கொண்டு கையை இன்னும் நீட்டிக்கொண்டு பல்லை இழித்தான். என்னடா இன்னும்? என்னமோ சாமி, ஒரு அரையணா போடா, உதைக்க போறேன், ரெண்டனா போறாதோ லட்சணத்துக்கு, சிபோ என்று எரிந்து விழுந்தான் பட்டாபி. இந்த எதிர்பாராத கோபத்தை கண்டு பயந்து கொண்டே காமாட்சி உள்ளே சென்றாள். மணி 10 இருக்கும். சேஷாத்ரி ஒரு ஹோட்டலில் காப்பியை மாத்திரம் சாப்பிட்டு விட்டு ரூம் போய் சேர்ந்தான். எப்படியாவது பொழுதை போக்க வேண்டும் என்று சினிமாவுக்கு போனவன் பட்டாபியையும் காமாட்சியும் கவனிக்கவே இல்லை. தான் வீட்டுக்கு வந்தது பட்டாபிக்கு தெரியாமல் இருக்காதே, அவன் ஏன் ஆற்றங்கரைக்கு வரவில்லை என்ற ஏமாற்றம் கலந்த வியப்பு அவன் மனதை கஷ்டப்படுத்திற்று. புதிதாக குடித்தனம் வைத்திருக்கும் பட்டாபி நண்பர்களுடன் காலம் கழிக்க வரவேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமல்ல என்று தன் மனதை தானே சமாதானப்படுத்திக் கொண்டான். ஆயினும் மாலையில் தோன்றிய மந்தம் இரவில் மலர்ந்து விடவில்லை. இனி அடிக்கடி பட்டாபி வீட்டுக்கு போய் அவனை தொந்தரவு செய்வது கூட சரியல்ல என்று முடிவுக்கு வந்துவிட்டான் சேஷாத்ரி.
அன்றிரவு பட்டாபியும் சாப்பிடவில்லை, காமாட்சியும் சாப்பிடவில்லை. சாப்பிடுவதற்காக காமாட்சி 2-3 தூரம் அழைத்த பிறகு பட்டாபி தனக்கு பசிக்கவில்லை என்று சீறி விழுந்தான். ஏதோ சிறிய சந்தோஷத்திற்கு செய்த முயற்சி இந்த விபரீதத்தில் முடிந்ததே என்று வருந்தி காமாட்சி தன்னைத்தானே நொந்து கொண்டாள். கணவன் சாப்பிடாததால் தானும் சாப்பிட அவளுக்கு மனம் பெறவில்லை. மறுநாள் காலையும் பட்டாபி பேசவில்லை. அரை மனதாக சாப்பிட்டுவிட்டு ஆபீஸுக்கு புறப்பட்டான். கதவு வரையில் போய்விட்டு திரும்பி நான் ராத்திரி சாப்பிட வரமாட்டேன் என்று பொதுவாக சொன்னான். காமாட்சி சுவரோரத்தில் தலை குனிந்தவாறு நின்று கொண்டிருந்தாள். கால் கட்டை விரலில் 2 துளி கண்ணீர் சொட்டின. பட்டாபி அப்பெண்ணை ஒருமுறை ஏற இறங்க பார்த்தான். அவள் மீது திடீரென்று இரக்கம் தோன்றிற்று. ஆயினும் தன்னுடைய பொய் கௌரவத்தை கைவிட மனமில்லை. அழுகை என்ன வந்தது, நீலித்தனம் வேறையோ என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இந்த மூளை முன்னாலேயே தோன்றியிருந்தால் இவ்வளவு விபரீதம் நேர்ந்திருக்காதே என்று நினைத்து வருந்தினான். இருந்தாலும் புதிதாக பார்க்கும் ஒருவரிடம் நான் எப்படி பேசியிருக்க கூடும் என்று ஆக்ஷேபனையும் அவளுக்கு தோன்றியது. எப்படி இருந்தாலும் பட்டாபி வந்ததும் சேஷாத்ரியின் வரவை பற்றி தெரிவிக்க மறந்து போன துரதிருஷ்டத்தை பற்றி நினைக்கவே அவளை அதிகமாக வாட்டிற்று. தன் கணவனுக்கும் நண்பர்களுக்கும் நடுவில் தான் நிற்பதாக பட்டாபி பாவித்து விட்டானோ என்பதுதான் அவளுக்கு சகிக்கவில்லை. அன்று சேஷாத்ரிக்கு மன நிம்மதி இல்லை. தான் திடீரென்று வந்துவிட்டது தவறு என்று நினைத்தான். ஆற்றங்கரைக்கு வந்த பிறகு சிறிது நேரம் கழித்து மீண்டும் ஒரு முறை பட்டாபி வீட்டுக்கு போயிருக்க வேண்டும் என்று அவனுக்கு இப்பொழுது தோன்றிற்று. பட்டாபிக்கும் அவனுக்கும் இருந்த நெருங்கிய சிநேகிதத்தில் சம்பிரதாய மரியாதைக்கு இடம் கிடையாது. பட்டாபி அழைத்த பிறகுதான் சேஷாத்ரி அவன் வீட்டுக்கு போவதென்று இருந்துவிட்டால் பட்டாபி வருத்தப்படுவான். முந்தைய நாள் சேஷாத்ரி போனதில் பலனொன்றும் இல்லை. காமாட்சி பதில் சொல்ல வெட்கப்பட்டு பேசாமல் இருந்து விட்டாள் என்றாலும் பட்டாபி வந்த பிறகு சொல்லாமல் இருப்பாளா? ஆனால் பட்டாபி ஏன் ஆற்றங்கரைக்கு வரவில்லை? குடித்தனம் என்று ஏற்பட்டு விட்டால் பட்டாபிக்கு சேஷாத்ரி அவ்வளவு முக்கியமாக தோன்றவில்லையோ? அப்படி இருக்கும் பட்சத்தில் சேஷாத்ரி பட்டாபி வீட்டுக்கு இனி போவதில் உசிதமில்லை என்ற முடிவுக்கே மீண்டும் வந்தான். ஆனால் தான் கோபித்துக் கொண்டதாக பட்டாபி நினைத்து விட்டால் கடைசியில் அன்று மாலை மீண்டும் பட்டாபி வீட்டுக்கு போவதென்று சேஷாத்ரி தீர்மானித்தான். தனது வேலை முடிந்ததும் பட்டாபி தல்லாகுளத்திற்கு புறப்பட்டான். சேஷாத்ரியை பார்த்து தான் சந்திக்க முடியாமற் போனதை விளக்க வேண்டும் என்று அவனுடைய விருப்பமும், சேஷாத்ரியை வீட்டுக்கு அழைத்து சாப்பிடச் சொல்ல வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டிருந்ததெல்லாம் காமாட்சி பாழாக்கி விட்டாள் என்று நினைத்தான். சேஷாத்ரி சினிமாவுக்கு வந்தும் தன்னை பார்க்காமல் இருப்பானா என்ற சந்தேகமும் அவனுக்கு தோன்றிற்று. இந்த சந்தேகத்தின் பலனாக சேஷாத்ரி ஒருவேளை ஏமாற்றத்தினால் கோபமடைந்திருப்பான் என்று முடிவும் பட்டாபிக்கு தோன்றிற்று. ஆகவே அன்று சேஷாத்ரியை நேரில் பார்த்துவிட்டு தன் வீட்டுக்கு ஒரு நாள் சாப்பாட்டுக்கு அழைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் சென்றான். அதோடு அன்று சேஷாத்ரியுடன் இருந்துவிட்டு வீட்டில் சாப்பிடாமல் காமாட்சியை தண்டிக்க வேண்டும் என்று தீர்மானித்தான்.
பட்டாபி சேஷாத்ரி ஆபீஸை அடைந்ததும் ஏமாற்றமடைந்தான். சேஷாத்ரி பட்டாபி வீட்டிற்கு செல்வதாக சொல்லிவிட்டு போனதாக அருகில் இருந்த குமாஸ்தா மூலம் கேள்விப்பட்டான். ஏறக்குறைய அதே சமயத்தில் பட்டாபி என்று சேஷாத்ரி கூப்பிடுவதை அறிந்து வியப்படைந்த காமாட்சி தன் வாடிய முகத்தை துடைத்த வண்ணம் ரேழிக்கு விரைந்து வந்தாள். சென்ற நாள் மாலை நினைவு வந்தது. ஏதோ பேச வாயெடுத்தாள். வார்த்தை வரவில்லை. அதற்கு சேஷாத்ரி இன்னும் வரவில்லையா என்று கேட்டுக்கொண்டே நகர ஆரம்பித்தான். காமாட்சியின் நெஞ்சம் பதறிற்று. தைரியமாக வாயை திறந்து கதவு மறைவில் இருந்தபடியே இப்போ வந்துடுவார், வந்தா இருக்க சொன்னார் என்று பெரிய பொய் ஒன்று சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். ஏமாற்றத்தை எதிர்பார்த்திருந்த சேஷாத்ரி வியந்து நின்றான். மணி 5க்கும் மேலாகிவிட்டது. பட்டாபி வரும் சமயம் தான் இருந்தாலும் அவன் வரும் வரை அங்கேயே இருக்க அவனுக்கு பிடிக்கவில்லை. பட்டாபி சொல்லிவிட்டு போயிருக்கும் போது இருக்காமல் என்ன செய்வது? இதற்குள் ரேழியில் ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள். சேஷாத்ரி இந்த சுருக்கமான வழியை உபயோகித்துக் கொள்ள வேண்டியதாயிற்று. பட்டாபி விரைந்து வீடு நோக்கி வந்து கொண்டிருந்தான். ஒரு பக்கம் அவனுக்கு சந்தோஷம், மறுபுறம் தான் காமாட்சியை தண்டிக்க நினைத்து கெட்டு போய்விடுமோ என்று பயம். முந்தைய நாள் போலவே சேஷாத்ரி வந்து பார்த்துவிட்டு போயிருப்பான் என்று நினைத்து கொண்டு வந்தான். எப்படியும் சேஷாத்ரியை ஆற்றங்கரையில் சந்திக்கலாம், அவரையும் அழைத்து கொண்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு விடலாம் என்று தீர்மானித்தான். காலையில் கூறியபடியே வீட்டில் சாப்பிடுவதில்லை என்ற தீர்மானத்தை மட்டும் கைவிடக் கூடாதென பட்டாபியின் வைராக்கியம். பட்டாபியின் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்த சேஷாத்ரி சிறிது தூரம் வெளியில் போய்விட்டு வரலாம் என்று தீர்மானித்து எழுந்தான். திரும்ப வருவதாக காமாட்சியிடம் சொல்லிவிட்டு போவதா வேண்டாமா என்று தயங்கினான். அதே சமயத்தில் பட்டாபியும் வேகமாக வந்து சேர்ந்தான். ரொம்ப நாழியா காத்தின்றிருக்கியா, நேத்து கூட வந்திருந்தியாமே என்று முகத்தில் அசடு தட்ட பட்டாபி குசலம் விசாரித்தான். இல்லை, வந்து 15 நிமிஷம் இருக்கும் என்றான் சேஷாத்ரி. பட்டாபி வேகமாக உள்ளே சென்று சட்டையை கழற்றிவிட்டு வந்து கீழே உட்கார்ந்தான். முதலில் சிறிது நேரம் இருவரும் ஒன்றும் பேசாமல் மேலும் கீழுமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். பிறகு பட்டாபி சேஷாத்ரியை சினிமாவில் பார்த்ததையும் சந்திக்க முடியாததையும் பற்றி தெரிவித்தான். அதிலிருந்து பேச்சு வளர்ந்து விட்டது. சுமார் 1 மணி நேரம் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பட்டாபியின் மனதில் மாத்திரம் வேதனையாக இருந்தது. சேஷாத்ரியை சாப்பிடச் சொல்ல முடியாதே, ஏதாவது சாக்கு சொல்லி ஹோட்டலுக்கு அழைத்து கொண்டு போக வேண்டுமே என்ற யோசனை மாத்திரம் அவனுடைய மனதில் பகை புலத்தில் நடந்து கொண்டிருந்தது. தனக்கு காமாட்சி மேல் ஏற்பட்ட கோபம் வெளியில் தெரியக்கூடாது. காமாட்சியிடம் சாப்பாடு தயாரிக்க சொல்லவும் தனக்கு நேரமாகிவிட்டது என்று எழுந்தான். சேஷாத்ரியோ தன்னுடைய சங்கடமான நிலையிலிருந்து தப்ப வழி காண்பிப்பதை கண்டு பட்டாபிக்கு மனதில் கொஞ்சம் சந்தோஷம்தான். என்ன அவசரமா என்று பொதுவாக கேட்டான். கொஞ்சம் வேலை இருக்கு, நாளை காலையிலேயே ஆபீஸுக்கு போகணும் என்றான் சேஷாத்ரி. இங்கே இருந்தே போனால் போகிறது என்று பட்டாபி மரியாதையாக கூறினான்.
தான் இரவு அங்குதான் சாப்பிட வேண்டும் என்று சேஷாத்ரிக்கு தோன்றிற்று. இருந்தாலும் மரியாதைக்காக அதுக்கென்ன, இன்னொரு நாள் வரேன் என்று சொல்லிக்கொண்டே எழுந்தான். சேஷாத்ரி இருக்க சம்மதித்து விட்டால் தன் வைராகியம் போவதோடு தன் நிலைமையும் அசம்பாவிதமாகி விடுமே என்று திகிலுடன் இருந்த பட்டாபிக்கு இந்த பதில் மன நிம்மதியை கொடுத்தது. சரி, சனிக்கிழமை ராத்திரியாவது கட்டாயம் வந்துடு, இரு நானும் வரேன், கடைக்கு போகணும் என்று சொல்லிக்கொண்டு தன் மேல் வேஷ்டியை எடுக்க உள்ளே சென்றான். வாசற்படியில் நின்று கொண்டிருந்த சேஷாத்ரிக்கு பட்டாபி அடைந்த வியப்பு கொஞ்சம் கூட தெரிந்திருக்க முடியாது. பட்டாபி உள்ளே நுழைந்ததும் காமாட்சி ஏதோ ஆவலோடு அவனிடம் சொல்ல வந்தாள். தன் வைராகியத்தை மறக்காத பட்டாபி முகத்தை திருப்பிக் கொண்டு வேகமாக அறைக்குள் நுழைந்து மேல் வேஷ்டியை எடுத்து போட்டுக் கொண்டான். சட்டை பையிலிருந்து கொஞ்சம் பணமும் எடுத்துக்கொண்டு கூடத்திற்கு வந்ததும் அப்படியே பிரமித்து நின்று விட்டான். காமாட்சி ஒரு கூஜாவிலிருந்து 2 வெள்ளி டம்ளர்களில் வெந்நீர் வார்த்து கொண்டிருந்தாள். 2 இலைகள் போடப்பட்டு அருகில் பலகைகளும் போடப்பட்டிருந்தது. பட்டாபி நிற்பதைக் கண்டு தலை நிமிர்த்திய காமாட்சி தன் வெற்றி புன்னகையை மறைத்து கொண்டு சாப்பிட்டு விட்டு போகச் சொல்லுங்கள் என்றாள். பட்டாபிக்கு ஏற்பட்ட எதிர்பாராத வியப்பில் ஒன்றும் தோன்றவில்லை. அவனுடைய வைராக்கியம் அவன் மனதில் வெகு ஆழத்திலிருந்து ஈனஸ்வரத்துடன் கத்தியது. அவனுக்கு கேட்கவில்லை. இருந்தாலும் தன் பெருமையை விட்டு கொடுக்காமல் முன்னாலேயே சொல்றதுக்கென்ன, அவன் போகணுமாம் என்று சொல்லிக்கொண்டே நகர்ந்தான். நான் தான் அவரை இருக்கச் சொன்னேன், நீங்க சொன்னதா சொன்னேன், சாப்பிடாத அனுப்பினால் ஏதாவது நினைச்சுக்க போறார் என்றாள் காமாட்சி. காமாட்சியே சேஷாத்ரி இருக்கச் சொன்னாள் என்பதை கேட்ட பட்டாபிக்கு வியப்பு அதிகரித்தது. கடைசியில் காமாட்சி வெற்றி பெற்று விட்டாளே என்னும் உணர்ச்சி அவளுடைய வார்த்தைகளில் அவனுக்கு உண்மையாகவே பட்டன. முகத்தில் முன்னை விட அதிக அசடு வழிய வாசலுக்கு போனான். டேய், சாப்பிட்டு போகலாம் வா, சமையல் ஆயிடுத்தாம் என்றான். பட்டாபி முதலில் தான் போவதற்கு சம்மதித்ததை பற்றி வியந்து கொண்டிருந்த சேஷாத்ரி பட்டாபி ஏதோ சங்கடமான நிலையில் அகப்பட்டு கொண்டு விட்டான் என்ற உணர்ச்சியுடன் உள்ளே சென்றான். சாப்பிடும்போது சேஷாத்ரி சமையலை பற்றி தன் பாராட்டுதலை பட்டாபியிடம் ஆங்கிலத்தில் தெரிவித்தான். ஹோட்டலிலேயே சாப்பிட்டுக் கொண்டிருந்து விட்டு அன்று வீட்டு சாப்பாடு சாப்பிட்டதனால் ஏற்பட்ட மாறுதலை குறிப்பிட்டான். அதுவரை பேசாமல் மனோவேதனையுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த பட்டாபி தன் தோல்வி முழுவதையும் ஒப்புக்கொள்ள தீர்மானித்தான். பரிமாறிக்கொண்டிருந்த காமாட்சியை தலை நிமிர்ந்து பார்த்தான். அவளுடைய முகம் சந்தோஷத்தால் மலர்ந்திருந்தது. அவளுடைய மகிழ்ச்சி அவனையும் பாதித்தது. அவளா சமைச்சதுனா நன்னா இருக்கு போல இருக்கு, நான் சொன்னா கேட்டுடுவான்னு நினைச்சுக்கிறியா? உனக்கு சாப்பாடு போடணும்னா அவளா இஷ்டப்பட்டிருக்கா, உனக்கு இஷ்டம் இல்லையா என்ன என்றான் சேஷாத்ரி சிரித்து கொண்டு. உனக்கு சமாச்சாரம் தெரியாது, 2 நாளா எங்களுக்குள்ள சண்டை அப்பா. இப்போ சாப்பாடு கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நீ வந்ததுனால ஒரு வாய் சண்டை நின்று விட்டு, இனிமேல் சண்டை வந்தால் சொல்லி அனுப்புகிறேன், உண்மையை மறைத்து விளக்கினான் பட்டாபி. அப்படியானா நீங்க சந்தோஷமா இருக்கிற போது வந்தா சாப்பாடு கிடையாது போல இருக்கு என்றான் சேஷாத்ரி. அதென்னமோ அவளுடைய இஷ்டம் அப்பா என்று கேலி செய்து கொண்டே பட்டாபி கதவோரத்தில் நின்று கொண்டிருந்த காமாட்சியை பார்த்தான். காமாட்சி வெற்றியின் பலனான அலட்சியத்துடன் இந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டிருந்தாள். பட்டாபி தன்னை பார்ப்பது கண்டு பாசாங்கும் கோபமும் உண்மை புன்னகையும் சேர்ந்து பிரகாசிக்கும் தன் முகத்தை சட்டென திருப்பிக் கொண்டாள்.